தஞ்சை தஷ்பீ, தஞ்சை தஷ்பீ, தஞ்சை மகது. அதுதான் முழுமையான விஷயம். அது கொஞ்சம் விளங்கி கொண்டா நல்லதுதான். இப்போ தஞ்சைன்னு சொல்கிற நேரத்தில் அதில் எதையுமே பார்க்குறதுக்கு எங்களுக்கு முடியாது. பழைய அம்மா உடைய நிலை அதுதான் தஞ்சை. தஷ்பீகன்னு சொல்லி சொன்னால் அதை எங்களுக்கு எல்லாத்தையுமே பார்க்க முடியும். எது எது இருக்கோ அதெல்லாம் பார்க்க முடியும். இப்போ அணுக்களை கூட எங்களுக்கு பூத கண்ணாடி போட்டோம்னா அதுவும் எங்களுக்கு தெரியும். அப்படி தெரியக்கூடியதெல்லாம் தஷ்பீ தான். ஒப்புக்கள், சிபுகு, சிபுண்டா ஒப்பு, தஷ்பீண்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒப்பாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுக்கு ஒப்பாக இருக்கிறது, ஒரு மிருகத்துக்கு ஒரு மிருகம் ஒப்பாக இருக்கிறது, ஒரு மரத்துக்கு ஒரு மரம் ஒப்பாக இருக்கிறது. இதுதான் தஷ்பீன்னு சொல்கிறது. ஆனால் உலகத்தில் பிறந்த அவ்வளோ மகளூக்காத்துகளும் தஷ்பீ தான். எல்லாமே எதாக இருந்தாலும் சரி, மரமட்டைகளாக இருந்தாலும் சரி, கோலங்களாக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய அணுக்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே தஷ்பீ. தஞ்சைன்னு சொல்லிட்டா அது கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கும். எங்களோட அறிவுக்கு எட்டக்கூடிய முறையில் நாங்கள் அதை விளங்கினோம்னு சொன்னால் அறிவுக்கு எட்டும். என்ன? அப்போ தஞ்சை தஷ்பீ இது அதில் தான் சொல்கிறாங்க. நீங்கள் தஞ்சையை மட்டும் வழங்கினாலும் உங்களுக்கு வேலை இல்லை, தஷ்பியை மட்டும் நீங்கள் வழங்கினாலும் நீங்கள் அதில் வேலை இல்லை உங்களுக்கு. ஆனால் தஞ்சை மகள்னு ஒன்று இருக்குது, அதைத்தான் வழங்கணும். எது தஞ்சை மகள்? தஷ்பியும் தஞ்சையும் ஒன்றுக்கு சேர்ந்தது. அப்போ ஹாலிக்கும் மகளுக்காத்தும் ஒன்றுக்கு சேர்ந்தது. ஹாலிக்கும் மகளுக்காத்தும் ஒன்றுக்கு சேர்ந்தது, ஹக்கும் ஹல்கும் ஒன்றுக்கு சேர்ந்தது. அதுதான் அதுக்கு தான் அந்த சொல்லுது தஞ்சை மகதன். உண்மையிலே தெரியாமல் திண்டாடுறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அது தஞ்சை மகதன்டா என்னன்னு தெரியாமல், தஷ்பியண்டா தெரியாமல், அது வழங்காமல் சந்தேகத்தோடு இருந்தால் என்ன ஆகும்? தஷ்பின்னு சொன்னால் எதாக இருந்தாலும் ஹக்கிலிருந்து வெளியே வந்த பொருள்கள், ஹக்கிலிருந்து வெளியே வந்த பொருட்கள், அதுதான் தஷ்பீ. தஞ்சை ரெண்டா அது எப்படி அந்த காலத்தில் இருந்தோ அப்படியே அது இருக்கிற நிலை தஞ்சையும் தஷ்பியும். அப்போ இந்த ரெண்டும் கலந்தது தான் தஞ்சையும் மகது, கலப்பற்ற இந்த இந்த விளக்கம் பரிசுத்தம் சொல்லலாம். களப்பற்ற தஞ்சை. களப்பற்ற தஞ்சைன்னு சொன்னால் அதுவும், அதாவது களப்பற்ற தஞ்சை வந்து என்ன சிபு, இந்த தஸ்பீயும் தஞ்சையும் ஒன்றுக்கு சேர்ந்தது தான், அதுதான் தஞ்சை மகதுன்னு சொல்கிறது. அப்போ அது எது? அதுதான் ஹக்கு. தஸ்பியா மட்டும் ஹக்குன்னு சொல்லிட்டான் என்றால் அவன் முஷ்ரிக்கா போயிட்டான். அதிலே நாங்கள் அந்த பாட்டில் எழுதியிருப்பேனே பைத்தில், இப்னு அரபி அவனுடைய தஞ்சி தஷ்பியை மட்டும்னு சொன்னால் அதுதான் கல்லை மண்ணை மனிதனை வணங்குறது. தஞ்சியன்னு சொல்லிட்டா அதை மட்டும் வணங்குறது, அந்த பழைய நிலையை மட்டும் வணங்குறது. அப்படி இல்லை, இதை தள்ளி விட்டுட்டு அதை சொல்கிறது. முழுமையாக இருக்கிற தஞ்சையின் தஷ்பியம் தான் நான் சொல்கிறது இந்த ஹக்குன்னு சொல்லிட்டு தஞ்சை மாறு. அது ரெண்டையும் வரைஞ்சா தான் எங்களுக்கு அதில் நன்மை கிடைக்கும். அது ரெண்டும் தான் நான்
இந்த துஹபத்துல் முர்சலீனில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறீங்க, அதில் படித்தேன்.
முர்சதா. ஓ, அதை போட்டுருச்சு விளங்கிட்டு இந்த பைத்தாவே போட்டிருக்குமே, அது பைத்தாவே போட்டு பைத்து விளக்கம் கொடுத்துருச்சு.
ஆ. ம்.
அது அதிலே போடுறாங்க. நீங்கள் தஞ்சையை சொன்னீங்கன்னா இப்படி ஆயிரும், தஸ்பியை மட்டும் சொன்னீங்கன்னா இப்படி ஆயிரும், தஞ்சையை மாதிரி நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த இது இருக்கும். கிதாபிலே
இந்த இருக்கு.
அப்படியே சொல்லுங்க, பார்த்து பார்த்து சும்மா அழகாக போட்டிருக்கேன். வேண்குல்த தஞ்சியை குந்த முக்கையதா, தஞ்சியை மட்டுமே ஹக்கென்று நீ சொன்னீரானால் நீர் அதை கொண்டு மட்டுமே தலையிடப்பட்டவர் ஆகுவீர். அதில் மட்டும் கட்டுண்டுருவார். இது தஞ்சையை மட்டும் சொன்னார், அதுதான் ஹக்குன்னு நினச்சிக்கொண்டு இப்போ இருக்கிறாங்களே ஜனங்கள், அதை மட்டும் சொன்னால் அதுவும் கூட தெரியாது. எங்கேயோ வானத்தில் இருக்கிறதா தானே சொல்கிறாங்க, எங்கே போகுது அவங்களுடைய போக்கு. அப்போ எது சொல்கிறாங்க, தஞ்சியை மட்டுமே நீங்கள் சொன்னாலும் கூட நீங்கள் இந்த தலையிடப்பட்டவராக ஆகிட்டீங்க. தலையிடப்பட்டவன்னா ஒரு அளவு இவ்வளோதான். வேண்குத்த பித்தஞ்சியை குந்த முஹத்ததா, தன் தஸ்பியை பற்றி சொல்கிறதா, தஸ்பியை மட்டுமே ஹக்கென்று நீ சொன்னீரானால் நீர் அதை கொண்டு மட்டுமே எல்லையிடப்பட்டவராவீர், அதாவது ஓர் எல்லைக்கு உட்பட்டவராவீர். இவன் தஸ்பியை பற்றி சொல்கிறது இது மட்டும்தான் நமக்கு, மற்ற இனங்கள் அப்படி தானே வணங்கி கொண்டு இருக்கிறாங்க அப்படி சொல்கிறவங்க. அப்போ அதுலேயும் ஒரு அளவு தான் நீங்கள் அளவிடப்பட்டவர்களாகத்தான் ஆகிறீங்க. அப்போ அது இதெல்லாம் தஞ்சை இருக்குது, தஞ்சையை விட்டுட்டு இதாக இருக்குன்னு சொன்னால் சரி வருமா? அதே போல் இதெல்லாம் தஞ்சை இருக்குது, அதை மட்டும் விட்டுட்டா சரி வருமா? சரி வராது. அப்போ ஒரு கீரை போட்டுட்டு பாதியாக பிரித்து இதுதான் அந்த முழுமையான கீரைன்னு சொன்னால் சரி வருமா? இதுதான் முழுமையான கீரைண்டா சரி வருமா? லைனுண்டா சரி வராது. ரெண்டும் ஒன்று சேர்ந்தா அந்த முழுமையான அளவு.
ஃபைன் குல்த பில் அம்ரைனி குந்த முசத்தத. தஸ்பீஹை தஷ்பீஹை இரண்டையும் ஒன்றாக்கி அதை ஹக்கென்று நீர் சொன்னீரானால் நீர் நேர்மையானவர் ஆனீர். குந்த இமாம ஃபில் மஆரிஃபி சய்யிதம் உமன் கால பில் இஷ்பாய் கான முஷரிகா. மெய்ஞான அறிவிலே நீர் நாயகரானீர். குந்த இமாமன் தலைவருமானீர். செய்தன் தன்சியையும் தஷ்பியையும் தனித்தனியாக பிரித்து இரட்டையை ஹக்கென்று சொன்னானே அவன் முஷ்ரிக்காகிவிட்டான். என்ன? ஒமன் கால பில் இஷ்வாய் கான முஷரிக்கா. இந்த இஷ்வானா அந்த ரெண்டு இஷ்வா, அந்த ரெண்டையும் நீ இந்த சொல்லாம இந்த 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 பிரித்து இரட்டையே ஹக்கென்று சொன்ன அதை மட்டும் ரெண்டு ரெண்டாக இது பண்ணி அப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டால் நீ முஷ்ரிக்காகி விட்டாய். தஷ்பீகையும் தன்சீகையும் தஷ்பீகையும் தனித்தனியாக பிரித்து, தன்சீகை வேற தஷ்பீகை வேற, இது ஒரு அல்ல அது ஒரு அல்லான்னு சொல்லிட்டேன்னு சொன்னால் அப்போ என்ன ஆகுது? அப்போ நீ முஷ்ரிக் ஆகிட்டாய். அல்லாஹ் ரெண்டாக்கி, தஷ்பீகம் அல்ல தன்சீகம் அல்லான்னா அதுவும் முஷ்ரிக்கு. தன்சீகம் மட்டுமல்லான்னாலும் அவனும் முஷ்ரிக்கு தான். தஷ்பீகை சொன்னாலும் மட்டும் சொன்னாலும் அவனும் முஷ்ரிக்கு தான். அப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து ஒன்றாக கருதி நினைக்கிற நேரத்தில் தான் அது உண்டாகும். தன்சியையும் தஷ்பீகையும் தனித்தனியாக பிரித்து ஹக்கென்று கூறாது ஒருமைப்படுத்தி அதையே ஹக்கென்று கூறினானே அவன் ஹக்கை ஒருமைப்படுத்துகிறவன். எல்லாத்தையும் உண்டாக்கி தன்சியம் அப்படி தன்சியம் தஷ்பீகம் ரெண்டும் உண்டு அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே கருதினான் அவன் தான் முவாஹிது. முவாஹித் என்றால் ஒன்றுபடுத்துகிறவன். நீ இரண்டாவதானால் உமக்கு தஷ்பீகே உரித்தாகும். இரண்டாவதானால் இரண்டு இரண்டாக நாங்கள் பிரித்து வச்சுட்டோம்னு சொன்னால் தஷ்பீகை தான் உனக்கு உறுத்து. அப்போ அதில் இடமில்லை, அதில் இடமில்லை. ஹக்குன்னு சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் அதில் வராது.
பெரிய பைத்துங்க. நீர் முன்னதாகி விட்டீரானால் உமக்கு தன்சீகே உரித்தாகும். இப்போ தஷ்பீஹ தான் அல்லான்னு சொல்லிக்கணும்னா உனக்கு தஷ்பீஹ தான், தன்சீகே உரித்த அல்லான்னு சொல்லிக்கணும்னா நீங்கள் உனக்கு அதுதான் அப்படி சொல்லி தானே இருக்கிறாங்க இன்றைக்கி. அப்போ இந்த உஜூது எல்லாம் உண்டு தான். இது சொல்கிறது தன்ஜி தஷ்பீஹ் தன்ஜி, அதை சேர்ந்த தன்ஜி மகதுன்னு சொல்கிறது அது ஒரே உண்டு தான், அது ஒன்றே தான். அதைத்தான் சொல்கிறது வாதத்தில் உஜூதுன்னு சொல்லி. வாதத்தில் உஜூது தெரியாமல் இன்றைக்கி பைத்தியாரெல்லாம் திண்டாடுறாங்க. அதே மாதிரி வாதத்தில் உஜூதுன்னு சொல்கிறாங்க. வாதத்தில் உஜூதுன்னு சொன்னால் வாதத்தில் உஜூதுன்னு சொன்னால் வேறு என்ன சொல்ல? அப்போ நல்லா வழங்கி கொள்ளணும். மஹ்லூக்காத்துகள் படைக்கப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலும், உலகமாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற எல்லா பொருளாக இருந்தாலும் எல்லாமே தஷ்பீ. தன்ஜின்னு சொல்லிட்டா எதிலிருந்து இதெல்லாம் வெளியானதோ அது தன்ஜி. அப்படியே வழங்கி கொண்டா தான் நல்லது. எதிலிருந்து அது வெளியானதோ அதுதான் தன்ஜி. அப்போ இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் தன்ஜியம் ஆகுது. அப்போ இந்த ரெண்டும் சேர்ற நேரத்தில் தான் ஹக்காகுது. ஒன்றை மட்டும் சொன்னால் அது அவ்வளவுதான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு இருக்குது. சிலவனு சொல்லாமல் லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும்தான் சொல்லணும், முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடாது, சேர்த்து சொல்லக்கூடாது, அதை சேர்த்து சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, ரெண்டு கதவு இருக்குது. ரெண்டு கதவையும் ஒரு கதவு லா இலாஹ இல்லல்லாஹ், ஒரு கதவு முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னால் கதவை மட்டும் பூட்டிட்டு மற்ற திறந்து வச்சா அங்கே பாதுகாப்பு இருக்கா? உள்ளுக்கு நாய் வரும், பூனை வரும், பாம்பு வரும், கண்டதெல்லாம் வரும். அதே போல் முகமது ரசூலுல்லாஹ் அந்த கதவை மட்டும் பூட்டிட்டு மற்ற கதவை திறந்து வச்சா அது அதே மாதிரி தான் பாதுகாப்பு இருக்காது. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த ரெண்டு கதவையும் உள்ளுக்கு பூட்டினா அப்போ தான் பாதுகாப்பு வரும். அது தெரியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் என்ன செய்ய போகிறேன்? இருக்க ஹதீஸ் லா இலாஹ இல்லல்லாஹ் மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தஹலல் ஜன்னா. அப்படி அப்போ அல்லாஹ் ரசூலையும் ஒன்றுக்கு சேர்த்து தான் சொல்லணும். அல்லாஹ் ரசூலையும் ஒன்றுக்கு சேர்க்கிறது தான் தன்சீகம் ஆகுது. அல்லாஹ் ரசூலையும் ஒன்றுக்கு சேர்க்கிறது தான் தன்சீகம் ஆகுது. அல்லாஹ் சொல்கிற நேரத்தில் அது தன்சீ, ரசூலுல்லாஹ் சொல்கிற நேரத்தில் தஷ்பீ, இந்த ரெண்டும் ஒன்றுக்கு சேர்கிற நேரத்தில் தன்சீகம் ஆகுது. அப்போ ரசூலுல்லாஹ் என்னது? அவங்க படைக்கப்பட்டவங்க, அவங்க மஹ்லூக்காத்துகளுக்கே ஆரம்பமானவங்க அவங்க தான். யார்? ரசூலுல்லாஹ். அப்போ இந்த அல்லாஹ் அவர் பரிபூர்ணமானவர், எப்போவுமே பரிபூர்ணமாக இருக்கிறோம். அதுலேயும் தான் இது வெளியானது. அதுலேயும் தான் அதுபோல தான் எல்லா பொருள்களும் அதுலேருந்து தான் வெளியாயிருக்கு, அதுலேருந்து தான் வெளியாயிடுச்சு. இப்போ இந்த ரெண்டும் சேர்ந்தால் தான் ஹக்கு, ரெண்டும் சேராட்டி ஹக்கு அல்ல, கக்கு இருக்கிற எல்லாத்தையும். அது மட்டுமல்ல சக்கு, அதுக்கான சக்கு வந்துடுமே. ஆமாம், அந்த ரெண்டையும் உண்டாக்காம போனால், உண்டாக்கிட்டான் என்றால் அவனோட சக்கு முடிஞ்சுது. கடைசியில் ரெண்டையும் உண்டாக்காம பிரிச்சுட்டான்டா அவனுக்கு சக்கு வந்துட்டு கடைசியில் எங்கேயோ போய் சிக்குவான். எங்கே போய் சிக்குவான்? அங்கே பொல்லாத இடம் ஒன்று இருக்குது, பொல்லாத இடம் உண்டு, அங்கே போகிற நேரத்தில் சிக்கிடுவான். அல்லாஹ் பாவம், அல்லாஹ் தான் காப்பாற்றணும். நல்லா இருக்கிறவங்க வஃபாத்தாயிட்டாங்கன்னா அவங்க அந்த ரூஹு போகிற பகுதி நல்ல வெளிச்சமாக இருக்கும், பார்க்குறதுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். இறந்தவருக்கு எந்த கவலையும் கஷ்டமும் இருக்காதான். தாய் தந்தையர்கள் அவங்க எந்தெந்த அந்தஸ்தில் இருக்கிறாங்களோ அந்தந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்க வந்து அவங்கள அழைச்சி கொண்டு போவாங்க. ஆனால் இப்படி மோசமான ஆட்கள் இருக்கிறாங்களே, அல்லாஹ்வுக்கு கையை காலை முகத்தை வச்சவங்க, அவங்க போகிற நேரத்தில் ஒரு கருங்குகைக்குள்ளே போவாங்க. கருங்குகையில் போனால் ஒன்றுமே தெரியாது. கருங்குகைக்குள்ளே போனால் ஏதாவது தெரியுமா? நீட்டமான குகை இருக்குது. இப்போ சிலோனில் இந்த ஜெயிலானி ஒன்று இருக்குது, அதில் ஒரு பெரிய குகை ஒன்று இருக்குது. ஆக்க பயமான குகை. லைட் அடிச்சுக்கொண்டு போனால் அதில் என்னென்ன இருக்குமோ தெரியாது. மலைப்பாம்பு இருந்தாலும் இருக்கும் குகைக்குள்ளே, கரடி புலி சிங்கம் எது இருந்தாலும் இருக்கும். அப்போ அந்த அதுக்குள்ளே போகிற நேரத்தில் அவுட்டாண்டா போச்சு. அதுபோல் இதுலேயும் இந்த குகையில் போகிற நேரத்தில் என்ன நடக்கும்? கருங்குகைக்குள்ளே அதுலேயும் பாம்பு அது இது மலைப்பாம்பு சிங்கம் கரடி புலி எல்லாம் அதுக்குள்ளே இருக்கும்.
அப்போ எப்படி இருக்கும்? இப்போ நாங்கள் அந்த மாதிரி ஒரு இடத்துல உயிரோடு இருந்து போய் சிக்கினா என்ன நடக்க போகுது? எப்படி இருக்கும் எங்களோட மனநிலை?